படத்துல சாதியை நிறைய பேசுறாங்க. இப்போ தமிழ் சினிமா வெற்றிமான் vetrimaran pa ranjith அவருடைய வருகைக்கு பிறகு நிறைய சாதியை தூக்கி பிடிச்சு பேசுது. பிரவீன்காந்த் அப்படின்னு ஒரு இயக்குனர் உங்களுக்கு தெரியும், நிறைய படங்கள்லாம் இயக்கியிருக்காரு.
யாருங்க அவன் பிரவீன் கானு?
பா ரஞ்சித்னு ஒரு டைரக்டர், vetrimaran ஒரு டைரக்டர், சில டைரக்டர் இன்னும் சில டைரக்டருங்க வளர்ச்சி கண்டதுக்கு அப்புறம் தான் சினிமா தளர்ச்சி ஆகிப்போச்சு.
முதல்ல இவனுங்க ஆனால் ஒன்று அந்த nadaga kadhal இருக்குல்ல, முதல்ல இந்த காதலுங்கிறதே வந்து என்னை பொறுத்த வரைக்கும் அது ஒரு கரமாந்தரம் தான். இந்த பட்டியல் சமூகத்திலிருந்து ஒரு ஆண் இந்த சமூகத்திலிருந்து ஒரு பெண் எடுத்துட்டான்னு வச்சுங்க, உடனே குதிப்பானோ. ஏன்னா இவர்களுக்கு ரெண்டு பேருக்கும் பிறக்க போகிற குழந்தைக்கு இந்த ஆணின் சாதி ஒட்டிக்கொள்ளும், தொத்திக்கொள்ளும். அதுதான் இவங்களுக்கு பிரச்சனை. நீங்கள் ஒரு பத்து இருபது வருடத்துக்கு முன்னால் இந்த மாதிரி ஆணவ கொலை கேள்விப்பட்டிருக்குமா? பெரிய மயிர் மாதிரி இவங்க பேசுகிறாங்க, படிங்க, வளருங்க. கண்ணகி முருகேசன் யார்? ரெண்டு பேருமே இன்ஜினியரு. ஏன் கொண்டாங்க? சாய் தானே சார். ரஞ்சித்தெல்லாம் நான்லாம் ஏற்றுக்கவே இல்லை. ரஞ்சித்தும் ஒரு பிழைப்புவாதி தான். தேவர் வீட்டு பொண்ணு, பெரிய கவுண்டர் பொண்ணு, தேவர் மகன், சின்ன கவுண்டர், எசமான், மறவன், பெரிய மருது, பசும்பொன், பாரதி கண்ணம்மா, மாப்பிள்ளை கவுண்டர், சண்டைக்கோழி, பருத்தி வீரன், சுந்தரபாண்டியன், கொம்பன், கிடாரி, தேரோட்டம், புலிக்குத்தி பாண்டியன், இதெல்லாம் என்ன படம்? ஏன் இவனுங்க மாட்டுக்கறி திங்கிறத பெருமையாக பேசுகிறானுவோ? அப்போது இந்த மாட்டுக்கறி ஒரு குறிப்பிட்ட சமூக மக்களின் உணவு அப்படின்னு ஐடென்டிஃபை பண்ணுறான். மாட்டுக்கறி திங்காதன்னு ஒரு குரூப் சொல்லுது, நாங்கள் அந்த பசுவை வந்து தெய்வமாக வணங்குறோம் அப்படின்னு சொல்லுது. இந்த மாதிரி கேஸ் அட்ராசிட்டி இருக்குது, இது மனித குலத்துக்கு எதிரானது, என்னோட சகோதரன் தானே அப்படின்னு வேற ஒருத்தன் எடுக்கணுங்க. இதை நாங்கள் எடுக்கிறது இல்லைங்க. இது
ஜாம்பவான் நேயர்களுக்கு பிரபாகரனின் அன்பு வணக்கம். இன்றைய அரசியல் அரங்கம் நிகழ்ச்சியில் நம்மோட இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் புரட்சி தமிழகம் கட்சியினுடைய தலைவர் மற்றும் வழக்கறிஞர் திரு airport moorthy அவர்கள். வணக்கம்ண்ணா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்குங்க.
திரைத்துறைகளில் சாதிய பாகுபாடுகள் இயக்குநர்கள் மத்தியில, நடிகர்கள் மத்தியில அப்படின்னு ஒரு பக்கம் மைல்டா உள்ளுக்குள்ள பேசிக்கிட்டாலும் படத்துல சாதியை நிறைய பேசுறாங்க. இப்போ தமிழ் சினிமா வெற்றிமான் vetrimaran pa ranjith அவருடைய வருகைக்கு பிறகு நிறைய சாதியை தூக்கி பிடிச்சு பேசுது. இது வந்து தமிழ் சினிமா தேய்பிறை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது அப்படின்னு பிரவீன்காந்த் அப்படின்னு ஒரு இயக்குனர் உங்களுக்கு தெரியும், நிறைய படங்கள்லாம் இயக்கியிருக்காரு, அவர் சொல்லியிருக்காரு. இந்த கருத்தை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
யாருங்க அவன் பிரவீன் கானு?
ரட்சகன்னு ஒரு படம் எடுத்திருக்காருன்னு நினைக்கிறேன்.
ஆ, எனக்கு தெரிஞ்ச ஏதோ இந்த ஜோடி ஏதோ பூவெல்லாம் ஏதோ கேட்டுப்பார்.
எனக்கு தெரிஞ்ச அந்த ஒரு படம் தான் பேச முடியும் நம்மளால.
ஏங்க இதெல்லாம் ரெண்டாயிரத்தி அஞ்சில் படம் எடுத்தவங்க. எனக்கு தெரிஞ்ச அந்த ஆளுங்கெல்லாம் ஒரு அறுபது வயசுக்கு இருக்கலாம்னு நான் நினைக்கிறேன்.
அவன் யாருன்னே தெரியல. சும்மா இருக்கிறவங்களை கூப்பிட்டு இவனுங்க வந்து இந்த ஆடியோ லான்ச்சு சினிமா நிகழ்ச்சி கூப்பிட்டோம்னா எதையாவது ஒன்று பேசுறது. இவனுங்க ஒரு ஒரு பத்திரிகை வெளிச்சத்தை இவங்க எதிர்பார்க்குறாங்கல்ல, மீடியா வெளிச்சத்தை எதிர்பார்க்கல, அதுக்கு ஏதாவது எடக்கு முடக்காக பேசுறது. அதாவது சமுதாயத்தில் வந்து ஒரு சாதியை வந்து சொல்லியே வளர்த்து ஒரு தலைவர் வந்து உருவாகிறாரு. வந்து இவங்க வந்து திட்டம் போட்டே வந்து நாடக காதல் செய்பவர்களை தண்டிக்கும் உரிமை நல்லவருக்கு உண்டு அப்படின்னு சொல்கிறான். முதல்ல இவனுங்க ஆனால் ஒன்று அந்த நாடக காதல்ன்றாங்கல்ல, முதல்ல இந்த காதலுங்கிறதே வந்து என்னை பொறுத்த வரைக்கும் அது ஒரு கர்மாந்தரம் தான். நீங்கள் இப்போ எப்படி இயல்பாக சொல்கிறது தான், ஒருத்தன் பஸ்ஸில் ஏறுறான்னு வச்சுங்களேன், ஒரு வயசு பையன் டக்குன்னு இப்படி பொம்பளை பக்கம் பார்ப்பான், லேடிஸ் பக்கம் ஏதாவது ஒன்று பளிச்சுன்னு இவனுக்கு இவனுக்கு தோணும், உடனே அதை கொஞ்சம் உத்து பார்ப்பான். அது ஒன்றும் ரெஸ்பான்ஸ் பண்ணாது. அதுக்கு பின்னாடி இருக்கிறது கொஞ்சம் இவனை குறு குறுன்னு பார்க்க, என்னடா நம்ம எதை பார்த்தோம்னா அது பார்க்கதே அப்படின்னு பார்ப்பான். சரி, அது கொஞ்சம் ஒரு மாதிரி சிக்னல் கொடுக்குற மாதிரி இசைவாகிற மாதிரி இருந்துன்னு வச்சுங்க, டக்குன்னு அது இறங்குறதுல இவனு இறங்கிடுவான். என்னங்க உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது அப்படிங்க இப்படிங்கன்னு பேசி கீசி அப்படியே நீ உன் பேர் என்ன என் பேர் என்ன நீ என்ன ஒரு என்ன ஒரு அப்படியே வந்து அப்படியே மறுநாள்லேருந்து பீச் இருந்தால் பீச்சு, கோயில் இருந்தால் கோயில், கோட்டை இருந்தால் கோட்டை, போய் கொடாயிர வேலை தான் இவங்களுக்கு.
இதெல்லாம் அந்த வயசுல நடக்கிற வயசு கோளாறு.
இதுதான் காதல். இப்போதைக்கு சொல்கிற காதல் இதுதான். ஒரு காதலுங்கிறது ஒரு லேஸ் பாக்கெட்டு, முடிஞ்சால் ஒரு ஸ்லைஸ் அந்த மேங்கோ, இல்லை ஒரு வாட்டர் பாட்டிலோட பீச்செல்லாம் போனீங்கன்னா அந்த கடைங்க இருக்குல்ல, கடைங்க பெரும்பாலான கடைகள் மாலை நேரத்தில் தான் இருக்கும். நாய் என்ன பண்ணும், ஒரு நாலு அந்த மண்ணை அப்படி கிளறிட்டு அந்த நிழலுக்கு எதமாக போய் படுத்துக்கும். அந்த மாதிரி ஒவ்வொரு கடை அந்த ஷெட்டர் நிழல்லையும் நாலஞ்சு பூந்துன்னு இருக்கும். ரெண்டு அடி கூட இடம் இருக்காது. அந்த பக்கம் ஒருத்தன் அவன் வேலையை பார்த்துன்னு இருப்பான், இந்த பக்கம் ஒருத்தன் இவன் வேலையை பார்த்துன்னு இருப்பான். கேட்டால் இவங்கெல்லாம் காதலர்கள். இதுதான் காதல். எவனும் திட்டம் போட்டு உங்கள் அப்பா யார் எங்கள் அப்பா யார் அப்படிலாம் காதல் பண்ணுறது இல்லைங்க. இவனுங்க நாடக காதல்னு சொல்கிறாங்களே, இதில் ஒரு ஒரு மைன்யூட்டான அரசியல் இருக்குங்க. இவங்களுக்கு இவங்க வீட்டு பிள்ளைங்க ஒரு எஸ்சி வீட்டு புள்ளைய தூக்கின்னு போய் கல்யாணம் பண்ணுறதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சொல்லி கிள்ளி பார்ப்பான், சரி இதை நான் கேட்க மாட்டேது, சரி இட்டுன்னு வரட்டும் அப்படின்னு விட்டுருவான். ஆனால் இந்த பட்டியல் சமூகத்திலிருந்து ஒரு ஆண் இந்த சமூகத்திலிருந்து ஒரு பெண் எடுத்துட்டான்னு வச்சுங்க, உடனே குதிப்பானோ. ஏன்னா இவர்களுக்கு ரெண்டு பேருக்கும் பிறக்க போகிற குழந்தைக்கு இந்த ஆணின் சாதி ஒட்டிக்கொள்ளும், தொத்திக்கொள்ளும். அதுதான் இவங்களுக்கு பிரச்சனை. ஒவ்வொரு மாற்று சமூகத்திலிருந்து ஒரு பெண், நான் இப்படி ஓப்பனாக சொல்கிறேன், எங்கள் வீட்டுக்கு வரான்னு வச்சுங்க, நாங்கள் தெய்வமாக அதை வந்து வழிபடுவோம். ஏன்னா ஏய் என்ன புள்ள, அந்த புள்ள எங்கே வளர்ந்தது, உன்னை நம்பி வந்தது, என்னடா நாயை இந்த மாதிரி அந்த புள்ளையை இந்த மாதிரி டார்ச்சர் பண்ணுறேன்னு வீட்டில் இருக்கிறவங்க கேட்பான். நீ அது அந்த சைடு போய் பார்த்தோம்னா, ஏய் எங்கே வளர்ந்தா அவன் என்ன காலனியில் இருந்தால் அவளுக்கு போய் இவ்வளோ சீட் பண்ணின்னுக்கிற இன்னும் இன்னும் உனக்கு மயக்கம் போலையா அப்படின்னு இயல்பாக கேட்குற போக்கும் இன்னைக்கு இருக்குது. எல்லா வீட்லையும் பெரும்பாலான ஆண்கள் இப்படி தான் இருக்கும். அப்போ இவங்களோட பிரச்சனையை இந்த சைடு இருந்து ஆண்கள் யாராவது போய் அந்த வீட்டில் பெண் எடுத்துட்டா தான் இவங்களுக்கு பிரச்சனை.
இது யாருமே சொல்லாத ஒரு கோணமாகத்தான் நான் பார்க்குறேன். இது வரைக்கும் யாரும் இப்படி சொன்னதில்லை.
இல்லை, இதுதான் இதில் அடிப்படை சார். நீங்கள் நான் நான் இந்த உண்மையிலே நான் இந்த மாதிரி விஷயங்களுக்கு எதிரானவன். ஏன்னா சார் இவன் நல்லா படிக்கிறான். இப்போ இந்த தலைமுறை தான் ஒரு படித்து மேலே கீழே வந்திருக்கிறோம். அப்போ படித்து மேலே வந்துட்டு நம்ம வீட்டில் இருக்கிற பொண்ணு, நம்ம அத்தை பொண்ணு, மாமா பொண்ணு, சொந்தக்கார பொண்ணை கட்டினா நம்ம காலனிலேருந்து அது ஒரு முன்னேற்றத்துக்கு வரும் தான் நான் பார்க்குறேன். பட் ஆனால் சாதி ஒழிப்பதுக்கு ஒரு வழின்றான் சார், அதெல்லாம் இல்லை சார். மனுஷன் நாகரிகம் வளர வளர நீங்கள் ஒரு பத்து இருபது வருடத்துக்கு முன்னால் இந்த மாதிரி ஆணவ கொலை கேள்விப்பட்டிருக்குமா? பெரிய மயிர் மாதிரி உங்க பேசுகிறவங்க படிங்க, வளருங்க. கண்ணகி முருகேசன் யார்? ரெண்டு பேருமே இன்ஜினியரு. ஏன் கொண்டாங்க? சாதி தானே.
ரெண்டு பேரும் படிச்சவங்க தான்.
ஆமாம், ரெண்டு பேரும் படித்தவங்க தானே. அப்போல்லாம் இவன்லாம் எங்கே போனான் சார்? இவனுங்களுக்கு எரிச்சலை இப்போ இந்த ஒரு ரெண்டு மூணு பேர் வந்துட்டாங்கல்ல, அதுவும் குறிப்பாக இந்த சமூகத்தில் ரஞ்சித்னு ஒரு ஆள் வந்துட்டார்ல சார். ரஞ்சித்தெல்லாம் நான்லாம் ஏற்றுக்கவே இல்லை. ரஞ்சித்தும் ஒரு பிழைப்புவாதி தான், ஒரு கமர்ஷியல் தான். இப்போ vetrimaran வந்து விடுதலைன்னு ஒரு படம் எடுத்தார். உண்மையான அந்த தமிழரசன் கதையை எடுத்துட்டாரா?
இல்லை, அது கொஞ்சம் மாற்றி எடுக்கப்பட்டது, தழுவி தான் எடுக்கப்பட்டது தான்.
அதில் ஒரு கமர்ஷியல் சேர்த்தானே, கமர்ஷியல் சேர்த்தானே வராங்க. என்ன ஒன்று, இவங்களுக்கு ஆண்டாண்டு காலமாக இவங்க ஒரு கதையை பேசியிருந்தாங்க. அதாவது இப்படி சொன்னோம்னா உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். ஒரு பண்ணையார் இருப்பார், அவர் பகலில் அவர் வீட்டில் இருப்பார். நைட் ஆனால் வில்லு வண்டி எடுத்துக்கின்னு ஒரு வீட்டுக்கு போவார். அந்த வீட்டு பெண் யாருன்னு பார்த்தா இருப்பான். சரி, இப்படி காட்டுறீங்கல்ல, அப்போ தொடர்ந்து இந்த மாதிரி நம்ம காட்டுறோமே, ஐயோ இதுனே ஒரு சமூகத்தை நம்ம கொச்சைப்படுத்துற மாதிரி இந்த மாதிரி புடிங்கெல்லாம் கேட்டுருக்கணும்ல.
அன்னைக்கு தான் கேட்கல.
ஆ கேட்கல. நான் இப்போ இப்படி மாற்றி சொல்கிறேனே, பண்ணையார் ஒரு வீட்டுக்கு ஒரு பட்டியல் சமூக வீட்டு பெண்ணை வச்சுக்கின்னு போகிறாரு. பண்ணையார் வீடு காலியாக இருக்குது, பண்ணையார் அம்மா சும்மாங்கிறாங்க, அவங்களுக்கும் உணர்வு இருக்குது. பண்ணையில் வேலை செய்கிறவன் ஏன் அங்கே போகக்கூடாதா?
இந்த மாதிரி ஒரு கதை அமைப்பு அன்னைக்கு வந்திருக்குமா?
ஏன் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லையா? நடந்திருக்கும்ல சார். ஒரு படத்தில் சொல்கிறான், ஏன்னா படுக்க நம்ம வந்து பாயை வாங்கி கொடுத்துட்டு நம்ம ப பண்ணையாளுக்கு அந்த பாயில் நம்மளே போய் படுத்துக்கிறதா? அதாவது படுக்க அவனுக்கான வசதியை செஞ்சு கொடுத்துட்டு அவன் பொண்டாட்டி கூட நம்மளே போய் படுத்துக்கிறதா? அப்படி வசனம் வைக்கிறீங்கல்ல. ஏண்டா படுக்க நான் உனக்கு வந்து பாய் வாங்கி கொடுத்தா நீ பண்ணையார் வீட்டை தான் பாயை போட்டுருவியா அப்படின்னு டைலாக் வைக்க முடியுமா?
ஒரு வசனம் வைக்கிறீங்க.
எஜமான் காலடை மண் எடுத்து நெத்தியில போட்டு வச்சோம். யார் அந்த எஜமான்? இந்த காலத்தில் அந்த மாதிரி நடக்குமா? நடந்தால் அது அட்ராசிட்டி இல்லை. அப்போ இதையெல்லாம் உனக்கு கேட்கணும்ல. ஆ ஒரு வப்பாட்டி மகனுக்கும் முதல் பொண்டாட்டிக்கும் ரெண்டாவது பொண்டாட்டிக்கும் சண்டை வந்தால் ரெண்டாவது மனைவியின் மகள் தானே வந்து சாகிறான். முதல் அண்ணனை குத்தும்போது ஒரிஜினல் பொண்டாட்டியின் மகனை குத்தும்போது இன்னொருத்தி தானே வந்து சாகிறான். இது எப்படி எடுக்கிறீங்க? ஒரு உயர் சாதி பெண்ணும் ஒரு பட்டியல் சமூக ஆணும் காதலிக்கிறான், அந்த பெண் தற்கொலை பண்ணிக்கிறான், அந்த சிதையில் இவன் போய் விழுறான். இதை எப்படியே மாற்றி எடுக்க முடியுமா? அப்போல்லாம் நீங்கள் கேட்கணும்ல. இப்போ நீங்கள் ஆ இப்போ அதெல்லாம் கேட்கணும்ல.
அது அதெல்லாம் சாதிய படங்கள் தானே, அப்போ அதுதானே முதன்மையாக பேசப்படணும்.
இப்போ நீங்கள் முதல் மரியாதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சுகளில் வந்த படம் சார் அது. அதில் பார்த்துருப்பீங்க, அந்த செங்கோடன் ஒரு கேரக்டர் வரும்னு நீங்கள், அவரோட மகளை என்ன பண்ணியிருப்பாங்க? இது வேறு சமூகத்தை காட்ட முடியுமா? ஆ ஒன்று அவருக்கு அவர் காலுக்கு இவர் செருப்பு தைச்சி கொடுப்பார். அவர் கால் வந்து அப்படியே முள்ளு பட்டுச்சுன்னு உடனே அந்த மாதிரி ஒரு சீன் காட்டுறாங்க.
பாரதி ராஜா படம் தான்
ஆமாம். அப்புறம் வந்து நம்ம சேரன் பாண்டியன், அதுதான் அந்த தற்கொலை. தேவர் வீட்டு பொண்ணு, பெரிய கவுண்டர் பொண்ணு, தேவர் மகன், சின்ன கவுண்டர், எசமான், மறவன், பெரிய மருது, பசும்பொன், பாரதி கண்ணம்மா, மாப்பிள்ளை கவுண்டர், சண்டைக்கோழி, பருத்தி வீரன், சுந்தரபாண்டியன், கொம்பன், கிடாரி, தேரோட்டம், புலிக்குத்தி பாண்டியன். இதெல்லாம் என்ன படம்? இதெல்லாம் சாதி படம் இல்லையா? உடனே கேட்டால் என்ன சொல்கிறானுங்க, அதில் வில்லனும் ஒரு சமூகம்,
ஹீரோன்னு ஒரு
ஹீரோவும் ஒரே சமூகம். ஒரே சமூகம்னா நீங்கள் மீசை முறுக்கி காட்டுவீங்க, நாங்கள் வந்து பிறக்கும் போது வெயிச்சரு வேல்கரமோட பிறந்தோன்னு சொல்லுவீங்க. கீழ்ச்சிடாது. இது எப்படி இது? அப்போது எதேச்சான நிலை வேறு. நான் கூட ஒரு விஷயத்தில் ஒருத்தர் கூட பேசின்னு இருக்கும்போது என் நண்பர் ஒருத்தர் கூட்டம் போனார். அப்போ எதிரில் இருக்கிறவர் பேசுகிறார், சார் நாங்களாம் பிறக்கும்போது வேல்கம்பு வீச்சர்களோட பிறந்தவங்க அது இதுன்னு பேசினார். நான் கேட்டேன், சரிங்க அப்போ ஏங்க ஆந்திராவுக்கு வந்து முறுக்கு சொல்கிறதுக்கு முறுக்கு கரண்டியோட போகிறீங்க? தாஸ் சார் ஆஃபீஸில் போய் ஒரு கையெழுத்து வாங்கணும்னா கொஞ்சம் வாங்கி குடியா என்னையா, ஏய் நாங்களாம் ஆண்ட பரம்பரை அப்படின்னு நான் கேட்குறீங்க. ஒரு நூறு இரநூறு தலை சொல்லிடுது இல்லை, என்னங்க இப்படி வந்து இப்படி பேசுகிறீங்க, இந்த காலத்துல இப்படி பேசுகிறீங்க? நாம் பொத்தாம் போதான் எல்லாரும் இப்படி பேசுகிறாங்கன்னு சொல்ல வரல. ஒரு சிலர் இப்படி இருக்கு தானே சார். இன்றைக்கி எவ்வளோ டேரக்டர் இருக்கிறான், அந்த ரெண்டு பேர் தானே பேசியிருக்கான், மூணு பேர் தானே பேசியிருக்கான். அப்போ இவங்க இவனுங்களுக்கு என்னென்னா சார், இவ்வளோ நாள் அடக்கப்பட்டு அடக்கப்பட்டு வந்திருக்குல்ல, அதில் ஒருத்தன் ஏதோ அவனும் கமர்ஷியல் தான், அவனும் வந்து சமூகத்துக்கான உண்மையான ஆளுன்னு நான் சொல்ல வரல, அப்படிலாம் இல்லை.
ஒட்டு மொத்தமாக போராடுறாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது.
அவங்க சில விஷயங்களை சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் எனக்கு கூட இவங்க மேலே என்ன கோவம்னா, சில படங்களில் ஒரு காதலன் காதலி சந்திக்கிற சீனில் அந்த காதலி ரொம்ப அசிங்க அசிங்கமாக, அதை நம்ம சொன்னோம்னா அது எப்படி இருக்குன்னு தெரில.
ப படம் பேரே சொல்லலாம், ப்ளூ ஸ்டார்னு ஒரு படம் வந்தது, அதில் கூட அந்த மாதிரி இருந்தது.
அது
அதை நிறைய பேர் விமர்சிச்சாங்க, ஏன் அந்த ஹீரோயின் அப்படி காட்டணும் நம்ம?
அதுக்கு முன்னாடி ஒரு படம், ஒரு பெண் உறுப்பை சொல்லி அந்த பெண் பெரிய இதா அது இதுன்னு பேசும். சார் அந்த மாதிரியா நாங்கள் பேசுகிறோம்?
அது எங்கள் சார்ந்த படம் தானே, அந்த மாதிரி நாங்கள் பேசுகிறோம்.
வட வட சென்னை படத்தை சொல்றீங்க.
ஆ நாங்களா நாங்கள் அந்த மாதிரியா பேசுகிறோம்? இல்லை வடசென்னையில் இருக்கிற வேறு எவனுமே பேசுறது இல்லையா? இப்போ இந்த படத்தை வெளியிலேருந்து ஒருத்தன் பார்க்குறான்னு வச்சுங்க, ஐயோ இன்னமும் இப்படி தான் பேசினுக்கிறாங்களா அப்படின்ற மாதிரி இல்லை அது போகும். ஆ சார், அறிவாளிகள் நிறைஞ்ச சமூகம் இது. நீங்கள் வேங்கவே இல்லை இந்த மலத்தை கலந்தனால சார் வீட்டுக்கு ஒரு பட்டதாரி இருக்கான் சார். இருக்கிற இருபத்தஞ்சி முப்பது வீடுகளில் வீட்டுக்கு ஒரு பட்டதாரி இருக்கான்.
வேங்கை வயல்ல
வேங்கவே இல்லை. எட்டு அரசு ஊழியர் இருக்கான், ரெண்டு விஏஓ இருக்காங்க. ஆ அப்பேற்பட்ட சமூகம் இது. இவனை வந்து இவனுங்க வந்து வியாபாரம் விற்கிறேன்னு என்னவோ கண்ணாமண்ணான்னு எடுக்கிறாங்க. இதில் தப்பி தவறி சாதியின் பேரால் ஒருத்தன் வந்துட்டான்னா இவனுக்கு ஒட்டு மொத்தமாக இது சகிச்சிக்க முடியல. இப்போ இதில் இப்போது இந்த மாமன்னன் படத்தில் ஒரு டைலாக் வைப்பான் தெரியுமா? அவங்க வெற்றி பெறினாலும் வெற்றி வெற்றி பெறதை விட நம்ம கூட இருந்தால் தான் அப்படின்னு ஒரு டைலாக்கை வைக்கிறோம். இது இயல்பாக நடக்கிறது. இப்போ இதில் வந்து இவங்க இந்த இந்த மாட்டுக்கறி விஷயம்னு ஒன்று சொல்கிறாங்க. எனக்கு அதெல்லாம் உடன்பாடு சார். அது ஒரு உணவு, அதை திங்கிறது பெருமையா? ஆ எனக்கு தேவை, நான் திங்கிறேன்.
எல்லா மாமிசம் மாதிரி அதுவும் ஒரு மாமிசம்.
ஆ இப்போ பன்னிக்கறி திங்கிறான், நான் பன்னிக்கறி திங்கிறேன்னு எவனா பெருமையாக பேசுகிறேன்னா? ஏன் இவனுக்கு மாட்டுக்கறி திங்கிறத பெருமையாக பேசுகிறானுவோ? அப்போது இந்த மாட்டுக்கறி ஒரு குறிப்பிட்ட சமூக மக்களின் உணவு அப்படின்னு ஐடென்டிஃபை பண்ணுறான். மாட்டுக்கறி திங்காதன்னு ஒரு குரூப் சொல்லுது, நாங்கள் அந்த பசுவை வந்து தெய்வமாக வணங்குறோம் அப்படின்னு சொல்லுது. ஆரம்பத்தில் மாட்டுக்கறி திங்கிற பழக்கம் பறையருக்கும் இல்லை, இது காலப்போக்கில் இடைச்சர்களாக வந்த விஷயம்தான் இது. அப்படின்னும் போது இந்த உணவை ஒருத்தன் திங்காதங்கிறான், அவன் வேற ஒரு கோட்பாடில் சொல்கிறான்னு வச்சுங்க. இல்லை இல்லை அவருக்கு எதிராக இவங்க சொல்கிறாங்களாம் நாங்கள் திம்போம். ஏன் மாட்டுக்கறி திம்போன்னு சொல்கிறல்ல, பன்னிக்கறி திம்போன்னு சொல்ல. இப்போ பன்னிக்கறி இப்போ எத்தனை பேர் சாப்பிட்றோம் வெளிப்படையாக சொல்லுவானா? ஆனால் நிறைய பேர் சாப்பிட்றதானே செய்கிறான். அப்போது இங்கே ஒரு இந்த மக்களை சுற்றி ஒரு பெரும்பான்மையான மக்கள் சார், இவங்களை சுற்றி ஒரு அரசியல் பின்னப்படுகிறது. இப்போ காலான்னு ஒரு படம், ஒரு சொன்ன நிலத்தை விட நான் விட மாட்டேன், ஒரு குடி கூட விட மாட்டேன்னு சொல்லிட்டு ஒரு கருப்பு வேட்டி சட்டை போட்டு உட்கார்றாரு.
அதுவும் pa ranjith படம் தான்.
சென்னையில் உட்கார்றாருல, எல்லாரும் கைத்தட்டலாம். சென்னையில் இதுவரை கிட்டத்தட்ட ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கண்ணகி நகர் ஆரம்பித்தப்போ அறுபத்தி ஓராயிரத்தி நானூற்றி முப்பத்தி ரெண்டு குடும்பங்கள் இங்கேருந்து அப்புறப்படுத்தப்பட்டு கண்ணகி நகருக்கு போச்சு கருணாநிதி புண்ணியத்தில். அதே மாதிரி இந்த பறக்கும் ரயில் வந்தது, அப்போவும் ஒரு தொண்ணூற்றி ஏழுகளில் ஃபஸ்ட்டு வந்து அறுபத்தி ரெண்டு குடிசை பகுதிகள், அதான் மொத்தமாக அறுபத்தோராயிரத்தி நானூற்றி முப்பத்தி ரெண்டு பள்ளிக்கூடங்களை ஏற்றுமே ஏதோ ப ஆள் குடும்பங்களை ஏற்றுமே அங்கே போட்டாங்க. இந்த சுனாமி வந்தப்போ இருபத்தி மூணு குடிசை பகுதிகளை மாற்றி கிட்டத்தட்ட ஒரு ஆறாயிரத்தி ஐநூறுலேருந்து ஒரு ஏழாயிரம் வீடுகளை கட்டி ஒரு இன்னும் ஆயிரத்தி எழுநூறுலேருந்து ஒரு ஆயிரத்தி எட்நூறு குடும்பங்களை ஒரு நான் இருபதுலேருந்து நாற்பது கிலோமீட்டர் தள்ளி கொண்டு போய் போட்டாங்க. இவ அங்கே இருக்கிற பசங்களை வந்து பள்ளி படிப்பை நிறுத்திட்டு கொண்டு போய் அங்கே குப்பையில் கொட்டுறான். கொட்டிட்டு ரெண்டு பஸ் அனுப்புகிறானான் பசங்களை ஏற்றியாகிறதுக்கு.
இவ்வளோ பெரிய
ம் இது எப்படி சாத்தியமாக இருக்கும்? அவன் அப்பா தான் இங்கே வேலை செஞ்சுருப்பாங்க. இவங்களை கொண்டு போய் ஒரு முப்பது கிலோமீட்டர் தள்ளி போட்டான். இவன் காலையில் வேலைக்கு கிளம்பி வந்துட்டான்னா திரும்பவும் ஈவினிங் வீட்டுக்கு போகிறான். அது வரைக்கும் அந்த பிள்ளைங்க என்ன இருக்கும்? எத்தனை பிள்ளைங்க நீங்கள் நாசமாயிருக்கு, எத்தனை பிள்ளைங்களோட வாழ்க்கை நீங்கள் நாசமாயிருக்கு. ஏன்னா அந்த ரஜினி என்னைக்காவது ஒருத்தர் கேட்டிருப்பான் இல்லை? இப்போ இந்த விஷயங்களை வந்து மையப்படுத்தி படம் எடுத்த ரஞ்சித் இது கேட்டிருப்பாரா? எல்லாரும் கமர்ஷியல் தான். அப்போது ரஜினிக்கு ஒரு பேக்ரவுண்ட் தேவைப்பட்டது. ஈஸியாக இப்போ நடிகர்லாம் கட்சி நடிகர்லாம் வந்து எவனா ஒரு படத்துக்கு வருவான், உடனே அகில உலக ரசிகர் மன்ற தலைவர் யாரை எங்கேருந்து எடுத்து போடுறான்? எங்கள் ஆட்கள் தான் எடுத்து போடுறான். ஏய் தலை தலைவர் நல்லவர், அதை பண்ணுவார் இதை பண்ணுவார், ஆமாம் ஒரு போர்டு வச்சுட்டு வீட்டான்னா வச்சிருந்த தலைவரை இதில் என்ன இருக்குது அப்படின்னு ஈஸியாக விலை போகிற கூலிகளாக நாங்கள் இருக்கிறோம் அரசியலில்.
நமக்காக இவ்வளோ விஷயங்கள் படத்தில் பண்ணியிருக்காரு
அதால் எங்களை எல்லாரும் பயன்படுத்துகிறாங்க. அப்போது யாருமே இந்த சமூகத்துக்கு உண்மையாலாம் இல்லை. இப்படி இருக்கிற சூழ்நிலை இந்த ஒன்று ரெண்டு பேர் வந்து கமர்ஷியலாக வெற்றி பெற்றாங்கல்ல சார். இப்போ இப்போ ரஞ்சித் படங்கள்லாம் ஒன்றும் பெரிய ஒன்று ரெண்டு படங்களே தவிர வே வேறு படங்கள் பெரிய பொருட்செலவில் எடுக்கப்படுறதில்லை. ஆனால் ஓடுது. நீ எவ்வளவு செலவு பண்ணி எடுத்தாலும் இப்போ இந்த லால் சலாம் வந்தது, இந்த விக்ரம்லாம் வந்தது இல்லை, கமலஹாசன் எவ்வளோ பெரிய செலவு, அவன் அந்த படம் எவ்வளோ நாள் ஓடுச்சு? இதுக்கு ஈக்குவலாக இது ஓடிடுல மேலே. அப்போது எதுவுமே செலவு பண்ணாமல் இவனுங்க வந்து எதேச்சியாக எடுத்து வின் பண்ணிடுறான். இதுதான் இவங்களுக்கு சிக்கல். எங்கேருந்தோ வந்தானுவா சார். இதுவரை நீங்கள் சினி ஃபீல்டில் இந்த பறையர் சமூகத்திலேருந்து இல்லை பள்ளர் சமூகத்திலேருந்து இவர் இருக்கார் ஒருத்தர் அப்படின்னு காட்டுங்க. ஏன் அப்போ வந்து வரல? ஏன் நடக்கலை இது? ஏன் வெளியில் வரல சார்? இன்னமும் ஓப்பனாக சொல்ல போனால் நம்ம சில யூடியூப் சேனலுக்கு போகிறோம்ல, அதால் வந்து தம்பி யாராவது இப்போ நான் இப்படி ஓப்பனாக சொல்கிறேன், எங்கள் ஆள் எவனாதுன்னு வச்சுங்க, நிறைய அளவில் மற்றவங்களாம் வெளியில் போயிட்டாங்கன்னா நானும் உங்கள் தான்
ம் அப்படின்னு உங்ககிட்ட தனியாகவே சொல்லிடுவாங்க.
தனியாக. அதாவது அவன் அந்த குரலை தாழ்த்தி சொல்லுகிற அளவுக்கு இந்த சமூகம் கேட்டுக்கிட்டு தான் இன்னமும் இருக்கு.
அதுவும் ஒரு நாலு பேர் உள்ள இல்லாதப்ப தான் சொல்லணும் அப்படின்னு நான் தோண வச்சிருக்கேன்.
ம் ஆ அப்போ இது அவன் பேரில் தப்பு இல்லை, இந்த சமூகத்தின் மீது காரி துப்பணும். இந்த சமூகம் அப்படி கேடுகிட்டு இருக்கு. அதில் உச்சாணி கொம்பா இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு பேர் இவங்க பெரிய புரட்சியாளருங்க அப்படி இப்படின்னு இவங்க இருக்கிறாங்க. இதுதான் இதில் சிக்கல். இப்போ நீங்கள் எல்லாருமே சாதி ஒழிப்பு அது இதுன்னு பேசுகிறானுல்ல, கட்சியில் வந்து அவனுங்க எங்கே போய் நிற்கிறானோ? இப்போ நீங்கள் ஒரு தந்தி டிவியில் ஒரு இன்டர்வியூ பார்த்துருக்கலாம். நம்ம ராதாரவி அவர்களை வந்து இன்டர்வியூ எடுக்கிறாங்க. நம்ம நண்பர் தான் அவர். அவர் கேட்கும்போது ராதாரவி தான் சொல்கிறாரு, இது மாதிரி சத்யராஜ், விஜயகாந்த், சரத்குமார்லாம் நாங்கள்லாம் ஒரே சாதி தான் அப்படின்னு ராதாரவி சொல்லும்போது அந்த நெறியாளர் கேட்குறாங்க, இல்லையே வந்து விஜயகாந்த் உங்கள் ஆள், சத்யராஜ் கவுண்டர் தானே அப்படின்னு அந்த நெறியாளர் சொல்லும்போது இவர் என்ன சொல்றார், நான் வந்து சாதியை வந்து நான் சினிமா சாதி அப்படின்னு சொல்ல வந்தேன் அப்படின்னு தான் சொல்கிறாரே தவிர, இல்லைங்க நீங்கள் ஏங்க அந்த மாதிரி சாதி அர்த்தத்துனா அப்படி எடுக்காதீங்க அப்படி சொல்ல வரல.
நெறியாளர் கேட்க
அப்போ சினிமா சாதி அவ்வளோதான். இப்போ நீங்கள் இப்போ சத்யராஜ் பல இடங்களில் வந்து சாதி இல்லை அது இல்லை திக்கா கூட்டங்கள்லாம் பார்த்தா எப்பா எப்பா இவன் இந்த ஆள் வந்து இந்த பெரியார் படத்தில் வேஷம் போட்டு நடிச்சான் நினச்சான், அதுலேருந்து உண்மையிலேயே இவன் பெரியாராக நினச்சிட்டான்.
பெரியார் தான் பெரியாரை பின்பற்றுகிறவன்,
எங்கே போனாலும் கருப்பு சட்டை போடுறது, அது பேசுறது, இதை பேசுறது, சாதி ஒழிப்புங்கிறது, மலம் மலம் அள்ளுவதற்கு வந்து என்னது இடஒதுக்கீடை ஃபாலோ பண்ணணும், எல்லா சாதிக்காரனும் மலம் அள்ளணும்னு வச்சுட்டா கருவியெல்லாம் கண்டுபிடிச்சிருவாங்க. யோ அதை ஏன் ஏன் மேடையில் பேசுகிறேன், பக்கத்தில் உட்காந்துங்களோட பேசுனால ஏங்க என்னங்க இந்த ஆளுங்களாம் மலம் அள்ளுறாங்க, நம்மக்கிட்ட தானங்க ஆட்சி இருக்கு, ஏதாவது ஒரு மிஷினை கண்டுபிடிங்கன்னு அங்கே சொல்ல வேண்டியது தானே.
பவர் வச்சிருக்கிறவரே பக்கத்துல தானே இருக்கார்.
ஆ பக்கத்தில் இருக்கார்ல. அப்போ இவனுங்க இதை வந்து ஒரு ஃபேஷனபிளாக சொல்கிறாங்க. அம்பேத்கர் சொல்லுவார், சாதி ஒழிப்பு பற்றி பேசுகிறவங்க எவனுமே அவன் சொந்த சமூகத்தில் சாதி ஒழிக்கணும்னு பேசுறதில்ல, நேராக சேரிக்கு வருவான், ஆ சாதி இல்லைங்க சாதி பார்க்காதீங்கன்னு சொல்லுவான்னு அம்பேத்கர் அந்த காலத்தில் சொன்னார். அதுதான் இன்னமும் நடக்குது. சரி, இப்படி பேசிய சத்யராஜ் தன் மகனுக்கும் மகளுக்கும் திருமணம் பண்ணுறாரு. சொந்த சாதி தானே பண்ண. சரி, இவ்வளோ புரட்சி பேசுறிய, சரி ஒரு தமிழ் முறைப்படி திருமணம் பண்ணணும்னு பண்ணியா? ஆ வைதிக முறைப்படி பிராமணர்களை வைத்து சமஸ்கிருத மந்திரங்களை ஓதி, அது தமிழில் கூட சொல்லலையே, தமிழ் தமிழ்னு பேசுறிய, சமஸ்கிருதம் தானே ரெண்டு பேருக்கும்.
ம், சமஸ்கிருதம்.
ஆ இப்போ நீங்களாம் வெளியே வந்து சாதி ஒழிப்புன்னு பேசுகிறீங்க.
அப்போ மட்டும் உங்களுக்கு இதெல்லாம் தேவைப்படாது.
ஆ இப்போ நம்ம சிவகுமார் ஆ இல்லாத புரட்சிலாம் பேசுவார். அப்படியே வந்து ஏழை பசங்க வந்து மேலே வரணும், அவர் எஸ்சி பசங்க மேலே வரணும்லாம் சினிமாலாம் நடிப்பார், சாதி பேதம் இல்லைன்னுவார். ஏன் வந்து அவரோட மகன் மகனுக்கும் ஜோதிகாவுக்கும் திருமணம் நடந்ததில்லை, ஏன் அவர் அதை ஏற்றுக்கல? அவரே இன்டர்வியூவில் சொல்கிறார், நான் முதல்ல ஏற்றுக்கல, அப்புறம் வேறு வழி இல்லாமல்
இரண்டாவது மகனுக்கு சொந்தத்திலேயே பண்ணிட்டார்.
அதை தான் சொல்ல வரேன். அப்போ இவ்வளோ புரட்சியெல்லாம் பேசுகிறல்ல, அப்போ அந்த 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 கேப் வந்தது. அப்புறம் என்னென்னமோ பண்ணேன், அதை நான் பர்சனலுக்குள்ளே போகலன்னு வச்சுங்க. அப்போ இரண்டாவது மகனுக்கு ஏய் அவன் தான் அப்படி போயிட்டான், நீயாவது நம்ம சாதியில் கல்யாணம் பண்ண. இப்போ நம்ம விஜயகாந்த் எந்த சாதியில் கல்யாணம் பண்ணார்? அவரும் சொந்த சாதி தானே. அப்போது இது எல்லாமே வெளி வேஷம். இப்போ நீங்கள் இந்த நம்ம இந்த பற்றி பேசணுன்னா அந்த அந்த ஆள் என்னென்னு தான் படம் எடுத்திருக்கான் பார்க்கலான்னு பார்த்தா, எடுத்த உடனே ஒரு இன்ஃபர்மேஷன் வருது. அவர் எதை வந்து அவர் வந்து அதுக்கு அப்ளை பண்ணார், இதுக்கு அப்ளை பண்ணார், மாதம் மாதம் இவ்வளோ பணம் கொடுக்கணும், அது கொடுக்கணும், இது கொடுக்கணும், பின்னாடி வந்து இன்னொருத்தரை திருமணம் பண்ணார், இன்னும் பர்சனலான விஷயங்கள்லாம் நெட்டில் வருது. அது போட்டோடனே அதான் வருது. அப்போது இதெல்லாம் என்ன நாடக காதல்னு சொல்லலாமா? ஆ அப்போது இவங்களுக்கு இருக்கிற இந்த எரிச்சல்களை இவங்க இவங்க தோத்துட்டு இருக்கானுல்ல, இதில் இருந்து இவங்க வெளியே போகிறாங்க. ஒரே ஒரு ரஞ்சித்து அந்த ஆள் இப்போ இந்த இப்போ இது எல்லாமே வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு படத்தை எடுக்கிறாங்க. அந்த படத்துலேருந்து தான் இவங்க எல்லாம் ஒருங்கிணைக்கிறாங்க. இப்போ அந்த ஆளுக்கு படம் ஓடி நான் பார்த்ததில்லை. ஏதோ இந்த சார் இன்னைக்கு பொது சமூகம் வந்துங்க ஒரு அமைதியை நோக்கி போகுதுங்க. யோ இப்போ நீங்கள் நம்ம பேசுகிற விஷயங்களில் கூட பல பேர் வந்து இல்லை தமிழ் சாதிகள் ஒற்றுமையாகணும், நாம் வந்து ஒற்றுமை இல்லாதால தான் இங்கே பெரும்பான்மையாக இருக்கிற சாதிகள் தனித்தனித்து நிற்கிறதால தான் ஒரு சாதின்னு மைக்ரோஸ்கோப் சாதிலாம் நம்மளை ஆளுது, அதால் இங்கே பெரும்பான்மையான சாதிகள் நாம் வந்து ஒன்று சேரணும். கோயில் பிரச்சனையில் இந்த மாதிரி பிரச்சனைகள் வருகிற போது பட்டியல் சமூகத்திலிருந்தும் வன்னியர் சமூகத்திலிருந்தும் தலைவர்கள் கூடி பேசி ஒரு சகத்து ஒரு சமத்துவத்தை அங்கே உண்டு பண்ண ஒரு சகோதரத்துவம் வரணும் அப்படின்னு பேசுகிறானுல்ல, இது இவங்களுக்கு சிக்கலாகுது. இந்த தமிழ் சமூகம் ஒன்றுபட விட்ட கூடாதுன்றதுக்காக.
எப்படியும் இவங்க இணைஞ்சிடக்கூடாது, இந்த இந்த ஒரு கேப்லயே தான் இருக்கணும்.
ஆமாம், அப்போ பெண்கள் வந்து ஒரு சென்சிட்டிவ் இல்லை, அதால இதை கலப்புறான். இன்னைக்கு நீங்கள் பாருங்கள், இந்த கோயிலில் கொடுங்க, அந்த ஊரில் உள்ளேயாமையா நம்ம ஊரில் மட்டும் ஏன் ஏன் விடணும் அப்படின்னு ஒன்று ரெண்டு பேர் மொத்தமாக இது வந்து பேசி எல்லா வன்னியர்களும் பேசி தீர்மானிக்கிறது இல்லை.
ஏதோ ஒருத்தர் ரெண்டு பேர் அதிகாரத்தில் இருக்கவங்க.
அதில் ஒரு நாலஞ்சு பேர் குறுக்க ஓடுவான்ல, குறுக்கு சால் ஓட்டுவான்ல, அவன் ஏய் அந்த ஊரில் எல்லாம் அனுமதிக்கலையா அப்படின்னு இவர்கள் பண்ணுற கலவரத்தில் அது வந்து ஊர் கலவரமாக மாறி நிற்குது. அப்போது யாரோ ஒருத்தன் எண்ணத்தை பிரதிபலிப்பதற்கு ஒவ்வொரு சேரியிலும் ஒவ்வொரு ஊர்த்தரிலும் ஒரு நாலு பேர் நிற்கிறான். இந்த நாலு பேர்களால் மக்கள் நடுத்தருவாங்க. அப்போது இந்த மாதிரியான சம்பவங்கள் தொடர்ந்து இங்கே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவரோட வாதம் தான் இது. அப்படி தான் நான் பார்க்குறேன்
தமிழ் சினிமாவில் தொடர்ந்து நீங்கள் சொன்ன மாதிரி வேறு ஒரு பரிமாணம் தான் சொல்லணும். அது கமர்ஷியல் ரீதியாவோ எப்படியோ. ஆனால் pa ranjith, vetrimaran, mari selvaraj இவங்கெல்லாம் ஒரு தமிழ் சினிமா வேறு ஒரு விஷயங்களை, ஏன்னா ஒரு சிலர் தங்களுடைய பெருமைகளை தங்களுக்கு பேசிட்டு இருந்தது மாதிரி இவங்க ஒரு பக்கம் தங்கள் அனுபவித்ததாக அனுபவித்த வரலாற்று பிரச்சனைகளை எல்லாம் சொல்றாங்கன்னு சொல்றாங்க. இந்த மாதிரி இயக்குநர்கள் இன்னும் வரணுமா? இவர்கள் இதே பாதையில பயணிக்கலாமா? இல்லை அவர்கள் ஏதாவது அவர்களுக்கு ஒரு தடை தேவைப்படுகிறதா?
சார். இதை வந்துங்க வேறொரு இயக்குனர் எடுக்கணுங்க. இந்த மாதிரி கேஸ் அட்ராசிட்டி இருக்குது, இது மனித குலத்துக்கு எதிரானது, என்னோட சகோதரன் தானே அப்படின்னு வேற ஒருத்தன் எடுக்கணுங்க. இதை நாங்கள் எடுக்கிறது இல்லைங்க. இது வேற ஒருத்தன் எடுக்காதால ரஞ்சித் எடுக்கிறார். நாங்கள் கூட சொல்லிட்டா ரஞ்சித் எடுக்கிறதா முழுமையாக நமக்கு உடன்பாடு இல்லை, அதுலேயும் கொஞ்சம் கமர்ஷியல் கலந்துருக்கணும். வேற ஒருத்தன் எடுக்கணும் இது. அப்போ இதை எடுக்காம எடுக்கிறவன் பேரில் இவனுங்க குறை சொல்கிறது.
அன்னைக்கு தான் அது சரியா இந்த இந்த திரைத்துறை போயிட்டு இருக்குன்னு சொல்லுவாங்க.
ஆமாம்,
இந்த சமூக பிரச்சனையை வேறொரு சமூகத்தை சார்ந்தவங்க வேறு ஒருத்தரும் எடுக்கணும்.
இப்போ ஆமாம் இவங்க என்ன சொல்கிறாங்க, எப்பயோ ஒரு காலத்தில் நடந்திருக்கும் போயிருக்கும் சார். இன்னைக்கு சார் குடிக்கிற தண்ணியில் மலத்தை கலக்கிறான், ஒரு பையன் படித்தா அவனை போய் வெட்டுறான், ஒருத்தன் பாடனா அவனை வெட்டுறான், சம்மந்தமே இல்லாமல் இவன் காசுல இவன் வண்டி வாங்கி போகிறான்னா, ஆ சம்பாரிச்சுன்னா வண்டி வாங்கிடுவியா, வண்டி வாங்கி என் தெருவில் போயிடுவியா, ஏன் என் கூட புதைப்பியான்னு கேட்குறான். உன் பணத்தை என் ஊர் வழியாக எடுத்துன்னு போவியா?
அப்படின்னு கேட்குறான்ல. அப்போ இதையெல்லாம் நம்ம டிஸ்கஸ் பண்ணாமல் இது எப்படி தீரும்? இப்போ இன்றைக்கு நல்லதோ கெட்டதோ ரஞ்சித்துன்னு ஒரு ஆள் படம் எடுத்த பிறகு தான் இந்த விஷயங்கள் பேசப்படுதுல்ல. ஒரு விஷயம் பேசப்படுகிற போது தான் அது ஒரு தீர்வை நோக்கி போகும். நம்ம நீங்கள் அப்படியே இருங்க, நீங்கள் அப்படியே இருங்க அப்படிங்கிறது எப்படி சரியாக இருக்கும்? அப்போ நீங்கள் அப்படியே இருங்க, நீங்கள் அப்படியே இருங்கன்னா இந்த சிஸ்டம் இப்படியே தான் இன்னும் ஒரு ஐம்பது ஆண்டுக்கு போகும். அதைத்தான் இவர்கள் விரும்புகிறார்கள். ஒருத்தன் கேள்வி கேட்டக்கூடாது. அதுலேயும் அந்த ஆள் பேசும்போது ஒன்று சொல்கிறாரு, என்னமோ என்னது டாய்லெட்டு வீட்டில் இருக்கணும், டாய்லெட்டை வந்து நம்ம எடுத்துட முடியாது, ஆனால் அதை சுத்தப்படுத்தி வச்சுக்கலான்றாரு. அது எனக்கு அந்த உதாரணம் வந்து இந்த மக்களை டாய்லெட்டாக சொல்கிறாரா என்னன்னு தெரியல. ரத்தம் உடம்புல இருக்குது, மலம் உடம்புல இருக்குது, கையில் சின்னதாக ஒரு அடிபட்டுச்சுன்னா டக்குன்னு வந்து ரத்தத்தை வாயில் வச்சுக்கிறோம், மலம் கொஞ்சம் வந்தால் வாயில் வச்சுருவோமா?
எவ்வளோ அநாகரிகமான செயல்.
எல்லாம் உள்ளே தானே இருக்குது, இந்த பாடிக்குள்ளே தானே இருக்குது. அப்போது இதை வந்து உதாரணம் பண்ணுறது கூட இவனுங்க புத்தியில் இவங்க மண்டையில் மலம் இருக்குன்னு தானே அர்த்தம். எது கூட போய் உதாரணம் பண்ணுறானுங்க பாருங்க. அப்போது திருந்த வேண்டியது நாங்களும் கொஞ்சம் முன்னேறி திருந்தி வரணும், இவர்களும் கொஞ்சம் முன்னேறி திருந்தி வந்து நாம் எல்லாரும் ஒத்துமையாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலையை இவங்கள் உருவாக்குவதற்கு இவங்கள் பங்கு செய்யணும். இது வரக்கூடாதுன்றதுல இன்னும் பல பேர் உறுதியாக இருக்கான். அதால தான் இந்த மாதிரியான பேச்சுக்கள் தொடருது.
நிறைய வேலைகள் உங்களுக்கு இருக்கும்னு அதற்கிடையில ஜாம்பவான் அரங்கிற்கு வருகை தந்து நிறைய விஷயங்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டீர்கள். உங்களுக்கு ஜாம்பவான் சார்பாகவும் இந்த பிரபாகரன் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகள். நன்றி.